நம்ம கேமராமேன் தம்பி பாருங்கள் எவ்வளோ சோகமாக போயிட்டுருக்காரு.
முட்டைல முட்டை, பாம்பு முட்டை.
என்னது என்ன முட்டுறாது? பாம்பு முட்டை என்ன குருவி கொக்கு என்ன விட்டு போச்சடா?
பாம்புன்னு தான் நினைக்கிறேன். பாம்பு கக்கும்ல.
தெரியலடா என்ன முட்டைன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்த்துட்டு நீங்களாச்சும் இது என்ன முட்டைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு தெரியல, இதை உடைக்கவும் மனசு இல்லை, எடுத்துகிட்டு போக மனசு இல்லை. இதை எது இட்டுச்சோ அதை வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் thiruma. இது நம்மளோட UzhaikkumKarangal channel. So நம்ம சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் ரொம்ப அன்போட வர வைக்கிறேங்க. நாம் இந்த சேனலில் ஒரு சூப்பரான பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோ இயற்கையான நேச்சுரலாக விவசாயம் பண்ணுறதை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து பெருசாக பண்ணுறாங்க, நான் அவ்வளோ பெரிய பெரிய விவசாயி எல்லாம் கிடையாது, நான் ஒரு குட்டி விவசாயி. நம்ம வந்து ஒரு 4 வீடியோ பார்த்துட்டோம் இதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாம் விதைச்சோம் இல்லையா அந்த கத்திரிக்காய், தென் தக்காளி, அதுக்கப்புறம் என்ன வச்சோம் பூசணிக்காய், அந்த பூசணிக்காய், பாவக்காய், புடலங்கான்னு ஒரு 4-5 விதை விதைச்சோம் இல்லையா? அந்த செடிகளுக்கெல்லாம் நாம் வந்து இப்போ தண்ணி விடணும். தண்ணி விடுறதுக்காக நம்ம தினம் தினம் எடுத்துகிட்டு போய் விட்டுட்டு இருக்கோம் அந்த ஒரு செடிக்கிட்ட. அதனால் இந்த ஹோல், அதாவது இந்த ஒட்டுமொத்த கழனிக்கே நிலத்துக்கே வந்து சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்காக பைப் லைன் போட போகிறோம். அதனால் ஜேசிபி வந்து இந்த இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கு. இந்த வீடியோவோட கடைசியில் ஜேசிபி வேலை செய்யறதை நான் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து நாம் வந்து ஜேசிபி இந்த சொட்டு நீர் பாசனம் பைப் லைன் போடுறாங்க இல்லையா, அந்த வீடியோவை பார்த்துட்டு தென் அதுக்கப்புறம் வந்து நான் அந்த சொட்டு நீர் பாசன பழுப்பு இருக்கு இல்லையா, அந்த பழுப்பெல்லாம் நாம் வச்சும் தெரியுமா அந்த செடிங்க, அதுக்கு வந்து நம்ம ஒன்று ஒன்றா தூக்கி விட்டுட்டு அந்த ட்ராப் போகிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் இன்றைக்கி அந்த நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ஆளுங்கள்லாம் வந்து அதாவது இந்த சொட்டு நீர் பாசனம் போடுறதுக்காக நம்ம ஆளுங்க அந்த ரோல் உருட்டுறது, அந்த பழுப்பில் எடுத்துகிட்டு போகிறத பார்த்தோம். ஸோ இதான் அந்த பழுப்பு, சொட்டு நீர் பாசனம் பழுப்பு. கெட்ட சும்மானு இதான் சொட்டு நீர் பாசனம் பழுப்பு. இதே மாதிரி வந்து இந்த ஒட்டுமொத்த கழனிக்கும் போட்டாச்சு. இதில் என்னடா தண்ணி வரும்னு சொன்னீங்கன்னா இது கிட்ட இதில் தான் ட்ராப் ட்ராப்பாக ட்ராப் ட்ராப்பாக வாட்ரு செஞ்சுட்டே இருக்கும். ஸோ எத்தனை இடத்துல வடியும்னு சொன்னேன்னா இந்த இடத்துல இங்கே இருக்குது தெரியுமா, இங்கே ஒரு இடத்துல, தென் அங்கேருந்து பார்த்தோன்னா நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்துல இருக்குன்னா நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல இருக்கும். ஸோ வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மீட்டர் அந்த மாதிரி ஒரு ஒரு அவங்க அளவு வச்சுருக்காங்க. ஒரு அடி ஒரு மீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு மீட்டர் இடைவெளியில் ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டிருக்காங்க. தென் இந்த பழுப்பு வந்து எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா, இந்த வீடியோ பார்த்துட்டவங்களுக்கு இது கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த பழுப்பு எதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னா, இந்த பூச்செடி பூத்தோட்டம் வச்சிருக்கு தெரியுமா அவங்க, காய்கறி தோட்டம் வச்சிருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பயிர் வைக்கும்போது இந்த சொட்டு நீர் பாசனம் யூஸ் பண்ணோம்னா நைட் டைமில் இதை ஆன் பண்ணி வச்சுட்டோம்னா அது சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா போயிட்டே இருக்கும். ஆன் பண்ணி வச்சுட்டோம்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து ஒரு செடிக்கு தேவையான அளவை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணியிலேருந்து ப்ளோ ஆகிடும். தென் வந்து நம்மளுக்கு தண்ணியோட செலவு வந்து கம்மியாயிடும். நம்ம தண்ணியை சேவ் பண்ணி வச்சுக்கலாம். தண்ணி வேஸ்ட்டாக போகிறத தடுக்கலாம். வாங்க இப்போ வந்து நம்ம அன்றைக்கி வச்சோம் தெரியுமா, அந்த செடிகளுக்கு வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் அந்த பழுப்பு ஹோல் இருக்குது தெரியுமா, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுட்டோம்னா இங்கே பாருங்கள், பழுப்புலாம் அந்த பக்கம் நேராக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கோணமானலாம் இருக்கும். அதாவது நான் ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் ஓரளவுக்கு. ஸோ வந்து நம்ம அன்றைக்கி வச்சோம் தெரியுமா, அந்த செடிகளுக்கு வந்து நம்ம ஹோலை மாற்றி வச்சிடலாம். வாங்க நம்ம இந்த இடத்துல பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும், அந்த ஹோலில் வந்து அந்த வாட்டர் சொட்டு சொட்டாக போயிட்டே இருக்குது பாருங்கள். நம்ம வந்து ஆல்ரெடி இந்த இடத்துல வச்சுருக்கோம். இந்த இடத்துல ஒரு விதை பாவக்காதை வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இடத்துல போயிடலாம். இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிடுறேன். இதே மாதிரி வந்து இப்போ இந்த தோட்டத்தை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணணும். பண்ணிட்டோம்னா வந்து நான் அந்த தாவரத்துக்கு கிட்ட போயிட்டு அதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இருக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வேலை மிச்சம், அதாவது வேலை செய்ய வேண்டிய நேரம் மிச்சமாகும். தென் வாட்டரும் சேவ் ஆகிடும். இது ஒரு சூப்பரான ஐடியா. ஒரு விவசாயிகள் வந்து இந்த ஐடியாவை பின்பற்றலாம், அதை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ வந்து இது ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணிகிட்ருப்பீங்க. ஸோ பண்ணாதவங்க இதை கொஞ்சம் கீப் அப் பண்ணிக்கோங்க. இது பண்ணிட்டா கழனியெல்லாம் வேஸ்ட் ஆகிடுமே, இதை மட்டும் தான் பண்ணணுமே, அப்போ நான் இந்த பயிர் வைக்க முடியாது அப்படின்னு கேட்டால் அப்படின்லாம் கிடையாது. இது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம், தேவையில்லாதப்போ இங்கே இருக்க தெரியுமா, இந்த இடத்துல பைப் லைன் போட்டிருப்பாங்க, இதை புதைச்சிக்கலாம். தென் வந்து நமக்கு இந்த பழுப்பு மட்டும் தான் வெளியே தெரியும் நம்மளுக்கு. இது இப்போ இந்த செடி தாவரம் வளர்க்கும் போது இதை நம்ம ஆன் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி தேவையில்லை எனக்கு, நான் வேறு ஏதாச்சும் கலக்காவோ நெல்லோ இல்லை வேறு எதுனா பயிரிட போகிறேன், எனக்கு இது தேவையில்லைன்னா இந்த இங்கே ஜாயிண்ட் கொடுத்துருப்பாங்க, இதை நம்ம கழட்டிட்டு நம்மளுக்கு தேவையான வேறு இந்த பழுப்பெல்லாம் வந்து நம்ம வேறு இடத்துல வந்து அப்புறப்படுத்திட்டு இதில் வந்து ஏதாச்சும் ஒரு டம்மி போட்டு மூடி வச்சுட்டு தென் இங்கே வந்து நம்ம பயிர் வச்சுக்கலாம். தென் முடிச்சதுக்கப்புறம் தேவையானப்போ அந்த பழுப்பில் எடுத்துகிட்டு வந்து இதில் ஜாயின் பண்ணி நம்ம வந்து பயிர் வச்சுக்கலாம். ஸோ வந்து இது ஒரு போர்ட்டபிள், அதாவது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதாவது யூசர் ஃப்ரெண்ட்லி, நம்ம எப்படியான யூஸ் பண்ணிக்கலாம். தென் தேவையானப்போ நம்ம டைட் பண்ணிக்கலாம், அந்த தேவையில்லாதப்போ நம்ம வந்து கழட்டி மாட்டிக்கலாம். இதில் ஒரு பெனிஃபிட் இதுதான். ஸோ இதுக்கு முன்னாடி பண்ணப்பெல்லாம் வந்து அதை கழட்ட முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருந்துச்சு. இதுக்கப்புறம் வந்து இப்போ புதுசாக அப்கமிங் டேஸில் வந்த இந்த சொட்டு நீர் பாசனத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கும். இப்போ ஏன் இந்த ஆங்கிள் இருக்குன்னா கேமராமேனுக்கு கை வலிக்கு தான், வயசாயிடுச்சுன்னு ஏழாடமாக போச்சு வீடியோ எடுத்துனுக்கிறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி காட்டின வீடியோவில் வந்து அந்த சொட்டு நீர் பாசனம் போகிறத பற்றி பார்த்தோம். அது எப்படி இருந்துச்சு இல்லை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தென் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதான் சொன்னேன் இல்லையா, ஜேசிபி பைப் லைனுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அதை பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், ஜேசிபி மூலமாக தோண்டின பள்ளம் இது.
அந்த இது
நேராக பாருங்கள், அதோ இருக்கு தெரியுமா, ஜேசிபி வேலை செஞ்சிட்ருக்கு. யோ கேமராமேன் எங்கே போகிற? கேமராமேன் அங்கே பாருங்கள் சாகசம் பண்ணுகிறாரு காவா மலை ஏறி. ஸோ வந்து கேமராமேன் அங்கே இருக்காரு, இங்கே யாரா வீடியோ பிடிக்குதுன்னா நான் தான் வீடியோ பிடிச்சிட்ருக்கேன். எப்போ அட ஏறான் அவன் இந்த டைமில். ஸோ வந்து இந்த காவா கொலையாக போகலாம் வாங்க. ஐயோ குச்சியெல்லாம் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஜேசிபி வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ வந்து 1.5 அடியில் பள்ளம் தோண்டணும். பள்ளம் தோண்டினதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து நிறைய பைப்லாம் வைப்பாங்க. அது அந்த 1.5 இன்ச்சு பைப்பு, 2 இன்ச்சு பழுப்புனாங்க. அந்த பழுப்பெல்லாம் வச்சு அதுக்கீழே வந்து அந்த சின்ன சின்ன பழுப்புலாம் வச்சு இது பண்ணுவாங்க. ஸோ எப்பா எப்பா நடந்து போகிறதுக்குள்ளே அந்த கேமராலாம் கொஞ்சம் ஆடிட்டே இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இவர் தான் காட்டினாரு.
இதோ பாருங்க, கேமராமேன் மேலே உட்காந்துட்டாரு. ஸோ எங்களோட ஜேசிபி தான். ஸோ ஜேசிபி ஆப்ரேட் பண்ணிவிட்டு பைப் லைனுக்காக பள்ளம் தோண்டிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்துட்டீங்களா? இது ஃபுல்லாக எடுத்து போட்டால் டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கிட்டீங்க. ஸோ மக்களே, இன்றைக்கி வந்து ரெண்டு விஷயத்த பார்த்தோம். அதாவது இந்த சொட்டு நீர் பாசனம் போடுறது, அந்த பைப் லைன் பற்றி பார்த்தோம். ரெண்டாவது ஜேசிபி பள்ளம் தோண்டிட்டு இருக்கு, அதை பற்றி பார்த்தோம். இந்த ரெண்டு வீடியோ, அதாவது இந்த ரெண்டு விஷயம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தென் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோடன் உங்களை சந்திக்க இருப்பது உங்கள் thiruma. இதுதான் நம்மளோட UzhaikkumKarangal channel. So உங்ககிட்ட இருந்து நான் விடைபெறுகிறேன். Tata, bye bye, see you.